AstroVed Tamil YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சியினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் ஏற்கனவே சஞ்சாரம் பண்ணுறார். அங்கே தான் அவர் வக்கரமாகிறார். ஏற்கனவே உங்களுக்கு அர்த்தாஷ்டமாக சனியாக இருக்குது. இதில் அவர் வக்ரம் வேறு பண்ணுறது நல்லதா கெட்டதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறது புரியுது. அவர் இங்கே எவ்வளோ நாள் வக்ரமாகிறார்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு நாட்கள் கோச்சாரத்தில் அவர் வக்ரகதியில் வர்றார். இந்த வக்ரகதியான அந்த காலகண்டில் அவர் சதயம், பூரட்டாதி இந்த ரெண்டு நட்சத்திரத்தின் வாயிலாக நமக்கு பலன்களை செய்ய போகிறாரு. சதயம் அப்படின்னா ராகு, பூரட்டாதி அப்படின்னா குரு. இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் நமக்கு அந்த கிரகங்கள் நமக்கு அனுகூலம் பண்ணுதான்னா உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ராகு அஞ்சில் இருக்கார், குரு பகவான் ஏழில் இருக்கார். இங்கே சனி பகவானுடைய பார்வை, இது அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வக்கர பலன்களை எப்படி இருக்குன்னு பார்க்குற போது ஃபஸ்ட்டு உங்களுடைய நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார். லைஃப்பில் நான்காம் இடம் அப்படின்னாலே நீங்கள் எப்போயெல்லாம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்ருக்கீங்களே யாரெல்லாம், உங்களுக்கு அது வாங்குவதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குவார். நான் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும்னு நினச்சேன், ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன், அல்லது ஒரு கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது என்னுடைய பழைய பொருட்களை கொடுத்துட்டு வண்டி வாங்கணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சேன், நல்ல ஒரு வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்படணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் உங்களுடைய நினைப்புகள், எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. இதையெல்லாம் வாங்குவதற்கு எனக்கு பொருளாதார வசதி இருக்கா, பண வசதி இருக்கான்னா சனி பகவான் ஆறாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். ஆறாம் இடம் கடன். ஸோ கடன் வாங்கி இதையெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலங்களில் இருக்குது. இந்த வக்கரமான காலங்களில் உங்களுடைய கல்வி, எஜுகேஷன் எதுவாக இருந்தாலும் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதியிருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் இந்த ம வக்கரமான காலங்கள் முழுவதும் உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். யாரெல்லாம் பெரிய லெவலில் விவசாயத்தில் இருக்கீங்க, விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல மகசூல், நல்ல லாபத்தை கொடுப்பார். விவசாயம் மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது சிறு தொழில் சுயதொழில் பண்ணுறீங்க, அல்லது உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் இருக்கீங்க, அல்லது ஏதாவது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தையும் வருமானத்தையும் சம்பாத்தியத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் தன்னுடைய பார்வையின் மூலமாக உங்களுடைய சர்வீஸை பார்க்குறார்.
யாரெல்லாம் நான் சர்வீஸில் இருக்கேன், என்னுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கும், என்னுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறவங்கெல்லாம் யாருமே பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். யாருக்கெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றத்தை சனி பகவான் கொடுப்பார். வேலை இல்லைங்கிற சூழ்நிலையே உங்களுக்கு வராது. யாரெல்லாம் நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. நான் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க ஒரி பண்ணாதீங்க, முயற்சி பண்ணுங்கள், நல்ல வேலை கிடைக்கும். நான் பார்த்துட்டு இருக்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்க, நான் பெஞ்சில் இருக்கேன் அல்லது என்னை இது சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ முயற்சி பண்ணுங்கள். நல்லதொரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது நீங்கள் மறுபடியும் வேலையில் ரீஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வக்கரமான காலத்தில் சனி பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லை, நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கிடைக்குமானா இந்த காலத்தில் கடன் கிடைக்கும். நீங்கள் என்ன காரணத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையுமே முழுமையாக பூர்த்தி அடையும். இது அத்தனையும் செய்வார். அது மட்டும் இல்லை, நல்ல வேலையாட்களை நான் இது வரைக்கும் எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுக்கு நல்ல வேலையாட்கள், திறமையான ஆட்கள் கிடைப்பாங்க. அது மட்டுமல்ல, நான் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட் எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் உங்களுக்கு ரிசல்ட் வந்தால் டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த வழக்குகள்லேருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு அல்லது எதிரிகளை வெற்றி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு, இது அத்தனையும் விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வக்ரமான காலத்தில் சனி பகவான் கொடுப்பார். இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனமாக இல்லைன்னா நோயுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். அதனால் கடனுடைய தன்மையை அதிகப்படுத்துவார். அதனால் அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்காதீங்க. இது இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வக்கரமான காலங்களில் கணவன் அல்லது மனைவி உறவுகள் சுமாராகவே இருக்கும். இந்த காலத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த பிஸ்னஸை பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும். அதோட ரெண்டு பேரும் பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷனில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்க அடக்கி வாசிங்க. எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் நீங்கள் அடக்கி வாசிங்க. இது இந்த காலங்களில் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த காலங்களில் உங்களுக்கு உண்டு. இது எல்லாத்துக்கும் மேலே சனி பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்படி பார்த்தாலே உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். உங்களுடைய செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது.
இந்த விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி நாளில் இருக்கிறதுனால நீங்கள் நல்ல சர்வீஸில் இருந்தாலும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருந்தாலும் உங்களுடைய வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இருந்துகிட்டு இருக்கும். அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் உங்களுக்கு விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பையும் இந்த காலத்தில் அவர் உருவாக்குவார். அதற்காக சும்மா இல்லை, உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை அவர் பார்க்கறதுனால இந்த காலத்தில் பெரிய லெவலில் நீங்கள் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய ஆண்டர்பிரனராக வரணும்னு ஆசைப்பட்றீங்க, ஒரு பெரிய ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த வக்கரமான காலத்தில் விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் யாராக இருந்தாலும் அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான வாய்ப்பு அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. இதே தான் உங்களுடைய மூத்த சகோதரிகள் விஷயத்திலையும் சகோதரர்கள் விஷயத்திலையும் இருந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த காலத்தில் அவர்கள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலத்தில் யாரெல்லாம் பாஸ்போர்ட் வீசா எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமையும். எதிர்பாராத டூர் அமையும் அல்லது ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அந்த ட்ராவலில் ஒரு பிரேக் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கான காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த காலங்களில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த காலத்தில் எல்லா விதமான எதிரிகளையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களுக்கு விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த காலகட்டங்கள் முழுவதும் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். பட் வருமானங்கள் சுமார். நான் அது மட்டுமல்ல, நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் கிடைக்கும். தொண்டர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த வக்ரமான காலங்களில் இருக்குது. இருந்தால் கூட இந்த காலங்கள் முழுவதுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவும் நல்லா கும்பிடுங்க. அதோட ப பைரவருடைய வழிபாடும், குறிப்பாக நீங்கள் சக்கரத்தாழ்வாரியம் தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு ஏற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.